கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன் என்று இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். இந்த உலகத்திலே நமக்கு எத்தனை உறவுகள் இருந்தாலும், நான் உனக்கு இருக்கிறேன், கலங்காதே, பயப்படாதே, பார்த்துக்கொள்வேன் என்று சொன்னாலும் யாருமே இந்த உலகத்தில் நிலையாக நிரந்தரமாக இருக்கவே முடியாது. பிறக்க ஒரு காலம் உண்டு, அதே போல் இறக்கவும் ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். பிரசங்கி 3:2 அதை நாம் வாசிக்கிறோம். சிருஷ்டிக்கப்பட்ட உறவுகள், உயிர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் உலகத்தையும் உலகத்தில் மேன்மையான மனுஷரையும் மனுஷருக்காகவே அனைத்தையும் சிருஷ்டித்த சிருஷ்டியின் தேவன் சொல்லுகிறார், நான் ஒருவராய் சாவாமை உள்ளவர் என்று. மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் சொல்கிறார், உனக்காக நான் இருக்கிறேன், நான் உனக்காய் இருக்கிறேன். எரேமியா 15:20 நாம் வாசிக்கிறோம், உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன், கலங்காதே. நான் உனக்காக இருக்கிறேன், கலங்காதே. நம்மை பார்த்து கேட்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவரால் எல்லாம் ஆகும். என் இயேசுவால் எல்லாம் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட இழப்பின் மத்தியிலே, கண்ணீரின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன். யார் எனக்கு உதவி செய்வார்? யார் என்னை ரட்சிப்பார்? யார் என்னை தப்புவிப்பார்? யார் என்னை காப்பாற்றுவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். அவரே சிருஷ்டி கர்த்தர், அவரே நமக்காய் ஜீவனை கொடுத்தவர், அவரே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர், அவரே இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறவர். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். உங்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். தேவனை நம்புங்கள், அவரின் வார்த்தையை நம்புங்கள். ஆண்டவர் இயேசுவை நோக்கி எல்லாவற்றிற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்பதை விளங்க பண்ணுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பிதாவே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய், தேவனே உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன்.
உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் அப்பா நீர். ஆமாப்பா, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின ஆண்டவர் உன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர், கவலைகள், துக்கங்கள், வேதனைகள், வியாதிகள், பலவீனங்களை ஆண்டவர் மாற்றி, ஆண்டவரே நீர் அவர்களை ரட்சித்து அவர்களுக்கு உதவி செய்யும்படியா செபிக்கிறேன், உதவி செய்யும்படியா செபிக்கிறேன். எந்த காரியத்திற்காக இந்த நாளிலும் ஏக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள், எதிர்பார்ப்போடு நின்று கொண்டிருக்கிறார்கள், அதிலே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவீராக, அதிலே உம்முடைய அன்பை விளங்க பண்ணுவீராக, அதிலே உம்முடைய கிருபையை விளங்க பண்ணுவீராக. உம்முடைய ஜனங்களுக்காகவே வாழ்ந்தீரப்பா, உம்முடைய ஜனங்களுக்காகவே மரித்தீரப்பா, உம்முடைய ஜனங்களுக்காகவே உயிர்த்தீரப்பா. இன்றைக்கும் உம்முடைய மக்களுக்காகவே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். ஆமென். நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை விளங்க பண்ணும்படியா நான் ஜெபிக்கிறேன். நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு விரோதமாய், ஆண்டவரின் நன்மைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். எல்லாம் விலகி போகட்டும். பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.